ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெருக்கம் இல்லையே அப்படின்னு சொல்லி நம்ம கவலைப்பட்டு கலங்குறோம் இல்லையா? ஆண்டவரே, நான் ஆடு மாடுகளை வளர்க்குறேன் ஆண்டவரே, அதுல ஒரு பெருக்கம் இல்லை ஆண்டவரே. இதனால என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு கற்பத்தின் கனி இல்லாம ஒரு பெருக்கம் இல்லாம இருக்கு ஆண்டவரே. நான் பிஸ்னஸ் செய்கிறேன், அதுல ஒரு பெருக்கம் இல்லாம இருக்கு. நான் ஊழியம் செய்கிறேன் ஆண்டவரே, அதுல ஒரு பெருக்கம் இல்லாம இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட்டு கலங்குறீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் நம்ம பார்த்து தான் சொல்றாரு, நான் உன்னை என்ன செய்ய போறேன், பெருக்கத்தின் ஆசீர்வாதத்தினால் உன்னை நிரப்ப போகிறேன் என்று சொல்லி வாசிக்கிறேன், கேளுங்க. ஆதியாகமம் 17ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தின் பின்பகுதி, உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்றார். உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்று சொல்லி அருமையான ஒரு வார்த்தையை ஆண்டவர் இந்த நாளில் நமக்கு கொடுத்திருக்கிறார். என்னென்ன காரியத்துல உன்னுடைய வாழ்க்கையில பெருக்க வேணுமோ அந்த பெருக்கத்தை ஆண்டவர் கொடுக்க போகிறார். இங்க ஆபிரகாமுடைய வாழ்க்கையில அவனுக்கு ஒரு கற்பத்தின் கனி இல்லாத ஒரு காரியம் காணப்பட்டது. ஆண்டவர் அவனுக்கு தரிசனமாகி இந்த நாளிலே கடற்கரை மணலை என்ன கூடுமானால் எண்ணிப்பாருப்பா, வானத்து நட்சத்திரங்களை எண்ணிப்பாரு அப்படின்னு சொல்ற ஒரு பெருக்கத்தை நான் அவனுக்கு கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்றாரு. அதனாலதான் பார்க்கிறோம், இந்த நாளிலே அவனுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள் ஆபிரகாமின் சந்ததியா இருக்கிற பிள்ளைகளுடைய காரியங்கள் அனைத்தையுமே தேவ நேர்த்தியாய் செய்து முடிப்பார். நீங்கள் நான் ஆபிரகாமின் சந்ததியா இருக்கிறபடினால ஆபிரகாமுக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணி ஆண்டவர் இந்த காரியத்தை நிறைவேற்றினது போல இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையில உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ண போகிறார். என்னென்ன காரியத்துல ஒரு பெருக்கம் வேணும்னு சொல்லி நீ எதிர்பார்ப்போடு கண்ணீரோடு ஜெபித்து கொண்டு இருக்கிறாயோ அந்த காரியத்திலே தேவன் ஒரு பெருக்கத்தை கொடுத்து உன்னை ஆசீர்வதித்து உன்னை உயர்த்த போகிறார். நீ எதை குறித்து நீ கவலைப்படணும்னு அவசியமே இல்லை, எதை குறித்து நீ கலங்கணும்னு அவசியமே இல்லை. தேவனுடைய கரம் உன் கூட தான் இருக்கு. அவர் ஒரு பெருக்கத்தை இந்த நாள்ல உன்னுடைய பிள்ளையுடைய வாழ்க்கையிலும் சரி, உன்னுடைய வாழ்க்கையிலும் சரி, இந்த நாள்ல உன்னுடைய தொழிலிலும் சரி ஒரு பெருக்கத்தை கொடுத்து உன்னை ஆசீர்வதிக்க போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறையா. உன்னுடைய பிள்ளைகள் ஆண்டவரை கைடிச்சிற எல்லா பிரயாசத்திலும் ஒரு பெருக்கத்தின் ஆசீர்வாதத்தை நீர் கட்டளையிடுவீராக. ஆடு மாடுகளிலே ஒரு பெருக்கம் ஆண்டவரே, கற்பத்தின் கனிகளிலே பெருக்கத்தை கொடுத்து நீர் அவர்களை கனப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். செய்கிற ஆண்டவரே, பிசினஸ்ல ஒரு பெருக்கத்தை கொடுத்து நீர் அவர்களை ஆசீர்வதிக்கப்படுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. இதனால பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. எழும்பி பிரகாசி என்று சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே, அவர்கள் எழும்பி பிரகாசிக்கத்தக்கவர்களாக நீர் அவருடைய வாழ்க்கையில் இருக்க எல்லா இருள்களையும் மாற்றி ஒரு வெளிச்சத்தை கொடுத்து அவர்களை வழி நடத்தப்படுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். உம்முடைய நாமம் மட்டும் மகிமைப்படுத்தி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.